இன்னொரு கடிதத்தை எழுதும்.
அப்ப எத்தனை கடிதம் வேணாலும் எழுதிக்கிட்டே இருப்பீங்க. நல்ல முதல்வர், வாழ்த்துக்கள்.
சபாஷ். நன்றி நன்றி.
இப்ப ஒரு முதல்வர் திறமையா செயல்படுறதுக்கு முதல்வர் மட்டும் காரணம் இல்ல, அவங்க சார்ந்த அமைச்சரவை. எப்படிப்பட்ட நபர்களை உங்களோட அமைச்சரவையில சேர்த்துக்க போறீங்க?
அதாவது தேர்தல் நேரங்களில் எனது கட்சியின் வேட்பாளர் தேர்வின் போது பட்டாதாரி இளைஞர்களை முழுமையாக தேர்வு செய்வேன்.
அப்ப படிக்காதவங்களை சேர்த்துக்கவே மாட்டீங்களா?
அப்படின்னா மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை பட்டதாரிகளுக்கும் நான்கில் ஒரு பங்கு பெரும்பான்மை வந்து நல்ல தேசத்திற்காக உழைக்கக்கூடிய உள்ளங்களையும் தேர்வு செய்வேன். குறிப்பாக தியாகிகளின் வாரிசுகள்.
தமிழக சட்டமன்ற வரலாற்றுல அதிகமான படித்தவர்கள் இருக்கிற சட்டமன்றம் இந்த சட்டமன்றம் தான். அவங்க தான் சரியா நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா ரொம்ப குறைவான படிச்சவங்க இருந்தது பெருந்தலைவர் காமராஜ் முதலமைச்சர் இருந்ததுதான். அப்ப எல்லாம் ஒழுங்கா நடந்துட்டாங்க. என்ன நினைக்கிறீங்க நீங்க?
படிப்பு என்பது சட்டமன்றத்தை நடத்தாமல் போவதற்கு ஒரு காரணமாக இல்லை. சட்டமன்றத்தை நல்ல முறையில் நடத்துவதற்கு அந்த படிப்பும் தேவை.
சபாஷ் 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 சபாஷ்.
திடீர்னு ஒரு கலவரச் சூழல் உருவாகும். ஆஹ் நீங்க ஆள்ற ஒரு மாநிலத்துல அப்ப இந்த முதல்வர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுப்பார்?
அங்கிருக்கிற மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு நிலைமையை விசாரித்து என்ன வித நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் எடுக்க இருக்கிறார் என்பதை கேட்டு அதற்கு நான் முழுமையான ஆதரவை கொடுப்பேன்.
ஓஹோ. அதாவது கலவரங்கள் ஏற்படும் போது காவல்துறை தான் கட்டுப்பாட்டுல இருப்பாங்க, நேரடி தொடர்புல இருப்பாங்க. அப்ப நீங்க மாவட்ட ஆட்சியர் கேட்கறீங்க, மாவட்ட ஆட்சியர் வந்து காவல்துறை தலைவரை சந்திச்சு கேட்டு சொல்ற நேரடி தொடர்பா இருக்குமா என்னங்கிறது ஒரு, ஒரு ஐயம். அதனால நீங்க வந்து காவல்துறை தலைவர்களோட தொடர்புல இருப்பீங்களா இல்ல நேரடியா மாவட்ட ஆட்சியர் போய்?
உள்துறை செயலர், காவல்துறை தலைவர், தலைமைச் செயலர் மூவரையும் தொடர்பு கொண்டு மூவரும் என்னுடன் ஆலோசனை குழுவில் இருப்பார்கள். அவர்கள் மூலம் எந்த மாவட்டத்தில் கலவரங்கள் வன்முறைகள் நடக்கிறதோ அதை உடனே சரி செய்வதற்கு தீவிர முயற்சிகளை எடுப்பேன்.
அந்த கலவரமே உங்க ஆதரவாளர்களாலதான் நடந்திருக்குன்னா என்ன செய்வீங்க?
நிச்சயமாக என்னுடைய ஆதரவாளர்கள் ஈடுபட்டால் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஆதரவாளர்கள் எனக்கு தேவையில்லை.
நம்முடைய பாரம்பரியம் தான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மேல் சட்டை அணியக்கூடாதுன்னு தடை விதிக்கிறதும், என்னோட தெருவுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடை விதிக்கிறதும், அல்லது இந்த கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு தடை விதிக்கிறதும் இந்த மண்ணோட பாரம்பரியம் தான். அந்த பாரம்பரியத்தையும் இந்த முதல்வர் மீட்டெடுப்பாரா?
நல்ல பாரம்பரியங்களை மீட்டெடுப்பதும் பாரம்பரியங்களில் கருப்பு சில கருப்பான பக்கங்களை துரத்துவதும் என்னுடைய தலைமையிலான அரசு நிச்சயம் செய்யும்.
இப்ப பாரம்பரியத்தை போற்று பாரம்பரியத்தை வந்து போற்றுவோம் நீங்க சொல்றீங்க. இப்ப சபரிமலையில வந்து பெண்கள் நுழையக்கூடாதுங்கிறது பாரம்பரியமா நடந்துட்டு இருக்கு. பட் இன்னைக்கு வந்து சூழ்நிலை வந்து பெண்கள் வந்து சரிக்கு சமமா இருந்துட்டு இருக்காங்க. இப்ப அவங்க அதுல நுழையறதுக்கு நீங்க உங்க அரசு சார்பா என்ன விதமான முயற்சி?
அந்த பாரம்பரியம் தொடருமா தொடராதான்னு கேக்குறேன்.
சபரிமலை என்பது பக்கத்து மாநிலம், அதில் தலையிடுவதற்கு நான் விரும்பவில்லை.